Hello friends, welcome to Preetha's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னா இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். நிறைய நிறைய நாள் ஆயிடுச்சுங்க வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அப்படி மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லைனால நான் கொஞ்சம் வீடியோஸ் ஷார்ட்ஸும் போடாத விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா Pongal vlog தாங்க. நம்ம போகி பண்டிகையிலேருந்தே வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ 1 வீக்காகவே க்ளீனிங் ஒர்க் இருந்தது. அப்புறம் போகி பண்டிகை அன்றைக்கி ஈவினிங்காக தான் எப்பயுமே காப்பு கட்டுவோம். ஸோ காப்பு கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா வேப்பையில் ஆவாரம் பூ, அப்புறம் அந்த பூவில் பூ, அப்புறம் அந்த ஒயிட் கலரில் நீட்டமாக இருக்கும் பாருங்கள், அந்த ஒயிட் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த சைடு இருக்கும். இதோ இந்த பாருங்கள் ஒயிட்டாக இருக்குது இந்த பூ. இதெல்லாம் சேர்த்தி கட்டும். ஸோ நான் எப்பயுமே வந்து ஒத்தப்படியில் வந்து கட்டுவோம் இல்லைங்களா, அதை வந்து தனித்தனி எல்லா கட்டுலேயுமே வந்து எல்லா பூவும் எல்லா இலையும் இருக்கிற மாதிரி வந்து நான் கட்டுவேன். ஸோ அதனால் எல்லாமே டிவைட் பண்ணி எல்லாம் எத்தனை நம்ம ஒத்தப்படியில் கட்டுறோமோ, எத்தனை 9 11 அந்த மாதிரி கட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து காப்பு கட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதில் இருக்க நாரே வந்து நல்லா கட்டிட்டு தான் காப்பு கட்டும். பாருங்கள், 1 வீக்காக வந்து ஒர்க்கு அன்றைக்கும் வந்துட்டு அவருக்கும் டைட் ஷெடியூலாக இருந்தனால எல்லாம் பொங்கலுக்கு வேணுங்க பர்ச்சேஸ்லாம் நான் தான் பண்ணாலும் கொஞ்சம் ரொம்ப டயர்டாக தான் இருப்பேன். ஸோ கரும்பு மட்டும் தான் நான் வாங்கலை, மீதி எல்லா பர்ச்சேஸும் நானே பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வந்து நைட்டே வந்து போகி பண்டிகை நைட்டே வந்து நெக்ஸ்ட் டே பொங்கல் இல்லைங்க, அன்றைக்கி நைட்டே வந்து சிம்பிளாக வந்து வாசலில் வந்து கோலம் போட்டாச்சு. ஸோ ரொம்ப நேரம் பனியில் இருக்க முடியாது, எனக்கு தலைவலி நீர் கோர்த்துக்கும். ஸோ அதனால் சிம்பிளாக மட்டும் போட்டுட்டேன். கரும்பெல்லாம் போட்டு நைட்டே வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே பூவும் நைட்டே பார்த்திங்கன்னா காக்கட்டான் பூ தான் கிடச்சி ரோஸ் வச்சு கட்டிட்டேன்.
Hello friends, welcome to Preetha's Samayal.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல் அன்றைக்கி ஏர்லி மார்னிங் எழுந்துச்சி எல்லாம் குளிச்சுட்டு பொங்கல் வந்து செய்யறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. பொங்கலுக்கு ஒரு பாத்திரம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பாசிப்பருப்பை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சைடு வந்து பால் காய்ச்சிட்ருக்கேன் பாயாசத்துக்காக. அப்புறம் வந்து சாம்பாரும் வைக்கிறதுக்காக அந்த சைடு வந்து பருப்பு வந்து வேக வச்சிட்ருக்காங்க. என்னென்ன மெனு அப்படின்னா பொங்கல் சக்கரை பொங்கல் வந்து வச்சுட்டு சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மஞ்சள் பூசணிக்காய், கேரட், மொச்சக்கொட்டை, அப்புறம் அவரைக்காயில் பார்த்திங்கன்னா 2 விதமான அவரைக்காய் இருக்கு இல்லைங்களா, பட்டை அவரைக்காய், நீட்டு அவரைக்காய், அது அப்புறம் சின்ன வெங்காயம், இதெல்லாம் போட்டு ஒரு கலவை சாம்பார் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து நைட்டு ஒர்க் லோடில் வந்து மறந்துட்டேங்க. அப்புறம் சுடு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து ஹாட் பாக்ஸில் மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து 1 ஹவர்லேயே ரெடி ஆயிடும். பொங்கல் பார்த்துங்க பொங்க ஆரம்பித்து நான் சிம் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு எப்பயுமே பொங்கல் பொங்கும்போது கூப்பிட்டு பொங்கலோ பொங்கல்னு சொல்லிவிட்டு குட்டீஸ் எல்லாம் கூப்பிட்டு நாங்கள்லாம் பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோம். அப்புறம் பாருங்கள் பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு வந்து திராட்சை முந்திரி வந்து நெய்யில் வந்து தாளித்து கொட்ட போகிறேன். ஸோ அந்த சைடும் பார்த்திங்க அப்படின்னா கதம்ப சாம்பார், அதாவது மதியம் லஞ்சுக்கு வந்து மார்னிங்கே எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ கதம்ப சாம்பார் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் செய்ய போகிறோம். ஸோ அதுக்காகவும் சாம்பார் வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு சுண்டல் வேக வச்சேன். பாருங்கள் மார்னிங் டிஃபனுக்கு வந்து இட்லி வேக வச்சாச்சு. ஸோ சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே வந்து சூரிய பொங்கல் வருஷம் வருஷம் வந்து நாங்கள் சூரிய பொங்கல் செய்யறது வழக்கம். ஸோ பாருங்கள் மேலே மொட்டை மாடியில் வந்து கோலம் சிம்பிளாக போட்டு கரும்பு 3 இந்த மாதிரி வச்சுட்டு வந்து சூரியனுக்கு வந்து படையல் வந்து போட்டிருக்கோம். ஸோ போட்டுட்டு நல்லபடியாக வந்து சாமியை வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு.
ஸோ அவர் தான் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கா. அஸ்வந்த் பாருங்கள் அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கான். அஸ்வந்த்க்கு கவிக்கு எல்லாத்துக்குமே புது ட்ரெஸ் தான். ஆனால் கவி வந்து இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து இந்த ட்ரெஸ் வந்து வேர் பண்ணிக்கிட்டா. அஸ்வந்த் பாருங்கள் வீடியோக்காக எப்படி அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேஷ்டியை கட்டிட்டு அவனால் ஒன்றும் பண்ண முடியலங்க. அதுக்கப்புறம் சூரியனை வந்து நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி நல்லா வேண்டிட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. சரி, எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் இந்த சூரிய பொங்கல் வைக்கிறது வந்து ஒரு சூப்பரான ஒரு இதுதான். ஸோ நல்லபடியாக சூரியனுக்கு வந்து பொங்கல் வச்சுட்டு எல்லாம் வந்து உளுந்து கும்பிட சொன்னால் அதான் அஸ்வந்த் வந்து உளுந்து கும்பிட்டுட்ருக்கான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் வந்து நல்லா நீர்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தார். பெருசாக வச்சு விட்டுட்டாருன்னா கவி வந்து அப்படியே போனோம். அதுக்கப்புறம் எனக்கு பார்த்திங்கன்னா வச்சு விட்டுட்ருக்காரு. ஸோ அவருக்கு வந்து சின்னதாக வைக்கக்கூடாது, நல்லா பெருசாக வைக்கணும்னு சொல்லி எனக்கு பெருசாகவே வச்சு விட்டுட்டாருங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அவருக்கு வந்து சாமி கும்பிட்டு அவருக்கு நீரெல்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சது நாங்கள் மொட்டை மாடியிலே வந்து பாயெல்லாம் போட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட பிளான் பண்ணியாச்சு. எப்பயுமே அப்படி தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் வந்து செஞ்சதெல்லாம் பாயாசம், இட்லி, அதுக்கப்புறம் சாம்பார், பொங்கல், அப்புறம் சுண்டல், பாயாசம் இதெல்லாமும் வந்து வீட்டில் இருந்து தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். பிக் ஷாப்பரில் போட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இலையில தான் வந்து ஏதோ பண்டிகை அப்படின்னாவே மேக்ஸிமம் வந்து இலையில தான் சாப்பிடுவோம். ஸோ இலையும் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து சாமி கும்பிட்டதுக்கப்புறம் காக்காவுக்கு வந்து சாப்பாடு வைக்கணும் இல்லைங்களா, அதனால் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு அவரும் அஸ்வந்தும். நான் அதுக்கப்புறம் எல்லாமே இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். சாரீ பார்த்திங்கன்னா இதுவும் என்னோடய புது சாரீ தான். இது வந்து எனக்கு வந்து அம்மா வந்து நிறைய நாளுக்கு முன்னாடி கொடுத்தாங்க. நான் வந்து அதுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டு கட்டலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். பட் வந்து நான் ஆரி ஒர்க் ப்ளவுஸே போட மறந்துட்டேன். ஸோ சரி ஓகே இன்றைக்கி பொங்கல் கட்டிடலாம்னு சொல்லிட்டு ப்ளவுஸை கட் பண்ணவே இல்லைங்க. அந்த சாரீ அப்படியே கட்டிட்டேன். ஸோ ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா வேறு ஒன்னோடது வந்து இதுக்கு மேட்சாக இருந்தது. ஸோ அப்படியே மேட்ச் பண்ணிவிட்டு கட்டியாச்சுங்க. அவர் சுட சுட ஊட்டி விட்டுட்டு இருந்தார் பொங்கல். அதனால் அஸ்வந்த் வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தான். கவியும் வந்து நான் வீடியோ எடுக்கிறேன்னு வீடியோ எடுக்கும்போது வாயிலெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தேன். காக்காவும் பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஸோ அஸ்வந்த் வந்து அது வேஷ்டி கட்டிட்டு அவனால் ப்ராப்பராக வந்து உட்கார முடியலங்க. சரின்ட்டு நான் எல்லாம் போட்டு வாழைப்பழம், சுண்டல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கல், பாயாசம் இதெல்லாம் வச்சாச்சு. இட்லி வந்து நான் உங்களுக்கு வீடியோலையும் காமிக்கல, ஹாட் பாக்ஸில் தான் வச்சுருந்தேன் அந்த ஆரஞ்சு கலரில். பட் வந்து கடகடன்னு வீடியோ எடுத்துகிட்டு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுல வந்து அப்படியே போயிடுச்சு.
அப்புறம் மதியம் வந்து வடை பாயாசத்தோடு வந்து சாப்பிட்டோம். ஸோ அதுவுமே நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஏன்னா இல்லை குட்டீஸ்லாம் நிறைய ப்ரோக்ராம் இருக்கும் டிவியில், அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சமையல் கடகடன்னு முடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே இருந்தனால நான் வந்துட்டு அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. பாருங்கள் ப்ளவுஸ் பாருங்கள், கட் பண்ணாத அப்படியே வந்து நான் கட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சேமியா பாசிப்பருப்பு போட்டு பாயாசம், அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டுட்டு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. காக்காவும் பாருங்கள் வந்து சாப்பிட்டுட்டு நிறைய காக்கா வந்து வந்து சாப்பிட்டுட்டே இருந்தது. ஸோ எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து பொங்கல் போச்சு. ரொம்ப லேட்டாக போடுறேன் இல்லைங்களா, கொஞ்சம் அதான் உடம்பு சரியாதனால ஒருத்தர் ஒருத்தர் எல்லாத்துக்கும் உடம்பு சரியாதனால போட முடியல. அதுக்கப்புறம் அவன் அஸ்வந்த் பாருங்கள், அவனால் வேஷ்டி கட்டிட்டு வந்து உட்காந்து சாப்பிடணும், இப்படி தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். நல்லா உட்கார முடியலன்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரிநாள் அன்னைக்கு வந்து மத்தி மீனில் வந்து குழம்பு வச்சுருந்தோம். அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் குக்கும்பர், ஆனியன் இதெல்லாம் கட் பண்ணி லெமன் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஒயிட் ரைஸும் அதுக்கப்புறம் மத்தி மீன் குழம்பு வச்சுருந்தோம். ஸோ மத்தி மீனில் வந்து குழம்பு வச்சு அது சூப்பராக இருக்குங்க. அது மாங்காய் போட்டு வச்சு வேறு லெவல் தாங்க. அதுக்கப்புறம் சிக்கனில் வந்து ஒரு பிரியாணி செஞ்சுட்டு அப்புறம் ஒயிட் ரைஸ் இருக்குது, அப்புறம் ரசம் வந்து சிம்பிளாக வச்சு இதுதான் எங்களோட கரிநாள் அன்றைக்கி வந்து எங்களோட லன்ச் மெனு. அதுக்கப்புறம் அம்மா அப்பா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. நைட்டு வந்து மொட்டை மாடியில் வந்து சப்பாத்தி மீல் மேக்கர் கிரேவி செஞ்சுட்டு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அது டார்ச் லைட் அதெல்லாம் வச்சுட்டு நிலா வெளிச்சத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது வந்து சூப்பராக தாங்க இருக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நைட்டில் வந்து போய் மொட்டை மாடியில் உட்காந்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அம்மா தான் வந்து பரிமாறிட்டு இருந்தாங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அஸ்வந்த் வந்து அம்மா இதுதான் எங்கள் அம்மம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்புறம் அம்மம்மா வந்து அதுக்குள்ளே வந்து எங்கள் அம்மா வந்து ஹாய் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் டேடிட்டையும் வந்து காமிச்ச உடனே அவரும் வந்து இப்போ ஹாய் சொல்லுவார். சொல்லிட்டு இருந்தேன் ஹாய் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அஸ்வந்த் எட்டி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ சூப்பராக ஜாலியாக என்ஜாய் பண்ணி வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து 18th ஜனவரி 18 என்னோடய பர்த்டே. நைட்டு 12 மணிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அஸ்வந்த் தூங்கிட்டு அவரும் கவியும் வந்து எனக்கு வந்து சாக்லேட் வந்து எழுப்பி சாக்லேட் கட் பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் அன்றைக்கி வந்து ஈரோட்டில் இருந்த திண்டல் முருகன் கோயிலுக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க அம்மா அப்பா அவர் எல்லாருமே போயிருந்தோம். ஸோ வந்து சாமியெலாம் நல்லபடியாக கும்பிட்டு அங்கேயே வந்து லன்ச் பார்த்திங்கன்னா அங்கேயே ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போயிருந்தார். அங்கேயே வந்து நல்லா சாப்பிட்டுட்டு அப்படியே எல்லாம் சுற்றி பார்த்துட்டு, ஸோ இங்கெல்லாம் தண்ணியெல்லாம் நிறையா இருந்தது. ஸோ அதை அப்படியே நின்று வேடிக்கையெல்லாம் பார்த்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். அப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து கேக் கட்டிங்க எனக்கு வந்து வேண்டாம்னு சொன்னால், ஆனால் அஸ்வந்த் கவி ஒத்துக்கவே இல்லை. ஸோ அதனால் எனக்கு சர்ப்ரைஸாக என்னோடய ட்ரெஸ்க்கு மேட்சாகவே வந்து கேக் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து கட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ வந்து எங்கள் டேடி தான் எடுத்தோம். ஷார்ட்ஸ் மோடில் எடுத்தனால நான் அப்படியே கன்வெர்ட் பண்ணி போட்டது கொஞ்சம் இப்படி தான் இருக்கும்.
ஸோ இந்த கேக் தான் எனக்கு வாங்கியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எல்லாம் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு எல்லாம் எனக்கு கண்ணை மூடிட்டு பலூன்லாம் நல்லா டெக்கரேட் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு தெரிஞ்ச இதெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அஸ்வந்த் தான் காமிச்சிட்டு இருந்தான், இங்கே தான் நான் பலூன் டெக்கரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், அந்த கட் பண்ணுற அந்த நைஃபுக்கு கூட நல்லா போ மாதிரி கட்டி விட்டுருந்தான் அஸ்வந்த். ரெண்டு பேருமே அஸ்வந்த்காவே ரெண்டு பேருமே வந்துட்டு சூப்பராக எனக்கு வந்து இது பண்ணியிருந்தாங்க. அப்புறம் நல்லபடியாக கேக்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு ஸோ அப்புறம் அம்மாக்கெல்லாம் அம்மா அப்பாவுக்கு எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தோம் எல்லாத்துக்கும். ஸோ டேடி தான் வீடியோ எடுத்தனால அதை வந்து ஊட்டி விடுறதை வந்து எடுக்க முடியல. ஸோ ஷார்ட்ஸ் மோடில் எடுத்துட்டார் எங்கள் டேடி. ஸோ ஜாலியாக வந்து பர்த்டே வந்து அன்றைக்கி சூப்பராக போச்சுங்க. ஸோ அஸ்வந்த்க்கு எல்லாம் ஊட்டி விட்டுட்டு
பொங்கல்னாவே எங்களுக்கு இப்படி தான் போகும். ஸோ என்னென்ன ஃபோட்டோஸ் பொங்கலுக்கு பர்த்டேக்கு எடுத்ததுன்னு சொல்லி இதில் கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. ஸோ அன்றைக்கி வந்து ஆஃப் சாரி போட்டு எனக்கு ஆசை, அதனால் ஆஃப் சாரி போட்டு வந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுத்தேன். இதெல்லாம் வந்து பர்த்டே அப்போ எடுத்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye from Preetha's Samayal. Bye, take care.